My India அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி நிச்சயமாக 2026 தேர்தலில் கிடைக்கும். 10லேருந்து 15% வாக்கு வங்கி உறுதியான சூழலில் இருக்குது. அந்த தேர்தலை சந்திக்கின்ற போது விஜய் அவர்கள் ஒரு தனி பெரும்பான்மையோட ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும். அந்த மெகா கூட்டணி யாரோட அமைக்க முடியும்? பாஜகவோட அமைக்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. திமுகவுடன் தவெக கூட்டணி வைக்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரசியல் ரீதியாக திமுகவையும் கொள்கை ரீதியாக பாஜகவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பாஜகவை பட்டுப்படாமல் லேசாக வருடி விட்ட மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். ஆனால் அதிமுகவை பெரிய அளவில் விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணலை. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது நாங்கள் நிறைய மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்தோம், பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம், இதனால் எங்கள் மீது எந்த விமர்சனம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால தாங்க விஜய் அவர்கள் எங்களுடைய ஆட்சியின் போது எந்த விஷயமும் இல்லாததுனால, எந்த தவறும் விஜய் அவர்கள் கண்டுபிடிக்காதனால எங்கள் மீது எந்த விமர்சனத்தையும் வைக்கல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். ஆனால் உண்மைதான், அதிமுகவை எந்த விதமான விமர்சனங்களும் சொல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இருந்தார். இரண்டு கட்சி தான் பிரதானமாக அவர் வந்து கடுமையாக சாடி இருந்தார். முதல் சாடல் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு, இரண்டாவது சாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவிற்கும். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டு வங்கி இருக்கிறதா? விஜய் ரசிகர்கள் வாக்காளர்களாக, அதாவது அவருக்கு கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய வகையில் அந்த மனநிலைக்கு ரசிகர்கள் மாறி இருக்கிறார்களா அப்படின்னா நிச்சயமாக அது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இது பிரதிபலிக்கும். நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு வாக்கு வங்கி நிச்சயமாக அந்த பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் இது இருக்கும். இந்த அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் எப்படியாவது நம்ம தனியாக நிற்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் பொதுக்குழு அந்த மாநாட்டிலே வந்து விஜய் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, கூட்டணி ஆட்சினா எங்களோட யாரெல்லாம் வரீங்களோ அவர்களையோடு நாங்கள் இணைந்து பயணம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மெகா கூட்டணி அமைப்பதற்கு அழைப்பு கொடுத்த மாதிரியே அந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசியிருப்பார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குங்கிற வகையில் விஜய் அவர்களுடைய பேச்சு இருந்திருக்கும். இந்த சூழலில் விஜய் அவர்கள் அவருக்கு நல்லாவே தெரியும், அவர் பின்புலத்தில் பின்னாடி இருந்து அரசியல் ஆலோசனை கொடுக்கக்கூடிய அந்த அரசியல் ஜாம்பவான்கள் விஜய்க்கு இந்த கள நிலவரத்தை நிச்சயமாக சொல்லியிருப்பார்கள். ஏன்னா 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நெருக்கடி நிறைந்த கடுமையான போட்டி நிறைந்த ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து இரண்டாவது முறையாக திமுக வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கு பல்வேறு முயற்சிகள், திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட 10-12 கட்சிகள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்களை மீறி அவர்களை எதிர்த்து நம்ம வந்து ஆட்சி பிடிக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அதனால் இந்த தேர்தலை சந்திக்கணும்னா நம்ம வேற ரூட் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய வியூகமும் சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வியூகமும் சரி இருக்கும். இந்த அடிப்படையில் விஜய் அவர்கள் தனித்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, கூட்டணி வைக்க வாய்ப்பு தான். ஆனால் இந்த நேரத்தில் வந்து அதிமுகவுடன் தவெக வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சமீபத்தில் பெரிய அளவில் வைரலாக பரவிச்சு. அதற்கு வந்து தவெக சார்பாக ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதிமுகவோட எந்தவித கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லைங்க, இது வந்து ஒரு தவறான வருகிற செய்தியெல்லாம், இது வதந்தியாக செய்தியை வந்து யாரும் நம்பாதீங்க, நான் இது வரைக்கும் எந்த கூட்டணியை குறித்து யாரும் பேசவில்லை அப்படிங்கிறத அறிக்கை மூலியமாக தவெக வந்து வந்தது. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 15-16 மாதங்கள் தான் இருக்கிறது. இப்போவே இந்த கூட்டணி குறித்து பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தவெக வந்து எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது. தவெக வந்து அதிமுக எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்றாங்க, அதிமுக தவெக எங்க கூட கூட்டணிக்கு வாங்குறாங்க. இப்படி மாறி மாறி என் கூட நீங்கள் வாங்க, என் கூட நீங்கள் வாங்கன்னு நான் தான் கூட்டணியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த எண்ணம் இவங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் கொடுத்தால் கூட்டணி அமைவதில் சிக்கலும் ஏற்படும். நிச்சயமாக அதிமுக வந்து தவெக கூட்டணியோட வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தேமுதிக ஆல்ரெடி கூட்டணியில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகளை அதிமுக கூட்டணி வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மாசான ஒரு வாய்ப்பு அமைய வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கின்ற வகையில் பல்வேறு வியூகங்களை வகுத்தாலும் இதை தடை செய்வதற்கோ இதை தடுத்து நிறுத்துவதற்கோ கூட்டணி பலம் அமையாமல் தடுக்கணுங்கிறதுக்கு பல்வேறு சூழ்ச்சிகளும் சதிகளும் நடக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் மீறி அதிமுகவில் மெகா கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ எக்ஸிம் லெவலில் போனாலும், எவ்வளோ கோடிகள் செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ பேரங்கள் பேசினாலும் பரவாயில்லப்பா, யார் நம்ம கூட கூட்டணிக்கு வராங்களோ அவங்க நிச்சயமாக அழைக்க வேண்டும். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பல்வேறு கட்ட வியூகங்களை, அது எந்த அளவுக்கு பேரம் போனாலும் பரவாயில்ல, அவர்களை அதிமுக அதாவது தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக கூட்டணி வைக்கிறதுல பல முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இது மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல விஜய் அவர்களுக்கும் தனித்து நிற்கிறதுங்கிறது நிச்சயமாக விருப்பமாக இருக்காது. ஏன்னா தனித்து நின்றால் என்ன நடக்குங்கிறது விஜய்க்கும் தெரியும். இந்த சூழல்ல பாஜகவை எதிர்த்துட்டாரு, திமுகவை எதிர்த்துட்டாரு. இந்த இடத்துல அதிமுகவுக்கு தான் நியூட்ரலாக விட்டு வச்சிருக்கிறாரு. அது ஏன் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். இந்த சூழல் 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும். கூட்டணி மெகா கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தவெகவுக்கு குறிப்பாக விஜய் அவர்களுக்கு வாக்கு வங்கி, அவருடைய ரசிகர்கள் நிச்சயமாக வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அது வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி, விஜய் அவர்களுக்கும் சரி ஒரு பெரிய மாற்றம் அரசியலில் இருக்கும். குறிப்பாக விஜய் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கூட கிடைக்க அப்படி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி, அப்படி ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி, அப்படி ஒரு கூட்டணியினுடைய நிபந்தனைகளோட விஜய் அவர்கள் இந்த தேர்தலை சந்திப்பார் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தவெகவுடன், தவெக அதிமுகவுடன் இப்படி கூட்டணி பலத்தை நிரூபிக்கின்ற வகையில் மெகா கூட்டணி அமைத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 தேர்தல் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வழிநடத்தக்கூடிய விஷயத்தில் பல்வேறு கட்டத்தில் தவறுகிறார். உள்கட்சி பூசலில் பல பிரச்சனைகள் இருக்குது, கட்சிக்குள்ள நிர்வாகிகள் மத்தியில் பல சலசலப்பு இருக்குன்னு பல விமர்சனங்கள் ஊடகத்திலையும் சரி சமூக வலைதளங்களையும் அதிக அளவில் வைக்கிறாங்க. ஆனால் அதிமுக இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்க நிர்வாகிகள்னா, எங்களுக்கெல்லாம் எந்தவித உட்கட்சி பூசல் இல்லைங்க, நாங்கள் ஒற்றுமையாக தாங்க இருக்கிறோம் அப்படின்னு கட்சியில் சொல்கிறாங்க. ஏன்னா கட்சியில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா சமூக ஊடகங்கள் இன்னைக்கு வந்து பரந்து விரிந்த பார்வையோட எல்லாரையும் கண்காணிக்கிறாங்க. அரசியல் விஷயங்களை வந்து டெய்லி அப்டேட்டாக இருக்கிறாங்க. என்ன நடக்குது, எந்த கட்சியில் என்ன பண்ணுறாங்கிறது தெளிவாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் மறைக்கக்கூடிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு புள்ளி விவரத்தோட மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இன்னைக்கு நாளுக்கு நாள் அப்டேட் போய்கிட்டே இருக்கு. இந்த சூழலை நாங்கள் கட்சிக்குள்ள எந்த விஷயமே இல்லை, உட்கட்சி பூசல் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து யாரும் இன்னைக்கு நம்ப போகிறது கிடையாது. இந்த நிலை எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பிளவுகளோ உட்கட்சி பூசலோலாம் ஒரு பக்கம், அவர் அந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு பக்கம் அவர் சமாளித்துக் கொண்டு சரி செய்து கொண்டிருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் கட்சியை வலு சேர்க்கிற வகையில் கூட்டணி பலத்தை ஏற்படுத்துகிற வகையில் பல விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டால் மட்டும்தான் மெகா கூட்டணி அமையும். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணியில் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. ஒருவேளை அதிமுக தவெக இவங்க எல்லோரும் பாஜக கூட்டணியில போவதற்கு வாய்ப்பு இருக்கான்னா அது தேர்தல் நெருங்கின்ற போது தான் தெரியும். ஏன்னா பாஜக அதிமுகவுடன் கூட்டணி, அதிமுகவை பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பல முயற்சிகளை டெல்லி மேலிடம் பாஜக மேலிடம் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் திட்டவட்டமாக பாஜக நாங்கள் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு. இந்த ஸ்டாண்ட் எடுக்கின்ற வகையில் தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணியில் இணைத்து தனியார் அமைக்கணும், தனி மெகா கூட்டணி அமைக்கணுங்கிற பிளானோட எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும், யார் வெற்றி பெறுவார்கள், யார் வீழ்வார்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.